காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் போராட்டம் 150வது நாளை எட்டியுள்ள நிலையில் இன்று வவுனியாவில் கவனஈர்ப்பு பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இன்று காலை வவுனியா கந்தசுவாமி ஆலயத்தில் இடம்பெற்ற விசேட பூஜையை அடுத்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் பேரணியொன்றையும் நடத்தினர். வவுனியா மணிக்கூட்டு கோபுரத்திற்கு முன்பாக அவர்கள் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இதன்போது காணாமல் ஆக்கப்பட்டு தங்களின் உறவுகளை தேடித் தருமாறு அதிகாரிகளுக்கு வலியுறுத்தினர்.
இன்றைக்கு நீதியே தெருவில் நின்று கண்ணீர் விடுகின்றது. நாங்கள் நீதி கேட்டு எங்கே போவது? எங்கே எந்த நாட்டிடம் கேட்டும் எங்களுக்கு ஒரு பதில் கிடைக்கவில்லை. இப்பொழுது எங்களுக்கு இந்த நீதி, எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய வீட்டுக்கு விடுதலை செய்வார்கள் என்றுதான் நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம்.
எனக்கு ரெண்டு பிள்ளைகள் இல்லை ஐயா. நான் கொண்டு வரைக்க ராணுவம் பிடிச்சது. ராணுவம் பிடிச்சது இதுவரை காலத்துக்கும் இல்லை. என்ற பிள்ளைன்ற படம் பேப்பர்ல வந்தது. பேப்பர்ல பார்த்தும் ஒரு முடிவும் இல்லை. நானும் தேடாத தேசம் இல்லை. பாருங்க, தன்னோட இருக்கிற பிள்ளையும் முடியல, ராணுவத்தின் கையில கொடுத்த பிள்ளையும் இல்லைன்னு சொன்னா என் பிள்ளைகள முடிவு என்ன?